உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் chinmayi அவர்களுக்கும் எனக்கும் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்கள் குறித்து பேச இருக்கிறேன். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகத்தில் பெண்கள் தொடர்ச்சியாக பல்வேறு தளங்களில் பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ப சமீபத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளாக இருக்கட்டும், அல்லது பெண்ணின் மீது திணிக்கப்படுகிற அடக்குமுறை ஒடுக்குமுறைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் நூற்றாண்டு கணக்குல தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. இதுல பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுகிற பெண்கள் அதை பொது வெளியில ஒரு குற்றச்சாட்டா சொல்றதற்கு அவர்களுக்கு ஒரு அச்சம் வந்து இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குற்றம் சாட்டப்படுகிற குற்றவாளிக்கு ஏற்படுகிற அவமானங்களை விட குற்றம் சாட்டுகிறவர்களுக்கு அதிகம் அவமானத்தை இந்த சமூகம் ஏற்படுத்துது. குற்றம் சொல்லுகிற பெண் மீது திருப்பி தாக்குதல் நடத்துவது, இதை ஏன் நீ இவ்வளவு நாளா சொல்லல அப்படின்னு வந்து கேட்பது, அது என்ன குற்றம் நடந்த பிறகு எதுக்கு இதெல்லாம் நீ செஞ்ச அப்படின்னு கேட்கறது, இப்படியான ஒரு எதிர் தாக்குதலை பெண்கள் மீது தொடர்ந்து நடத்துவார்கள். அப்படியான ஒரு தாக்குதலுக்கு உள்ளான ஒரு பெண் தான் chinmayi என்கிற திரைப்பட பின்னணி பாடகி. அவங்க இந்த எதிர் தாக்குதலை எல்லாம் துணிச்சலாக எதிர்கொண்டு என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லி தமிழ் திரையுலகில் பிரபலமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு சொல்லுவதென்பது அவ்வளவு சாதாரண காரியம் இல்லை. அதை துணிச்சலோடு செய்தாங்க. அதற்கு இந்த மீட்டு என்கிற இயக்கம் அதற்கு ஆதரவாக நின்றது. chinmayiக்கு நம்மை போன்றவர்களெல்லாம் அவருக்கு ஆதரவாக நின்றோம். இந்த சூழ்நிலையில அவருக்கும் எனக்கும் ஒரு கசப்பான அனுபவம் ஒன்று ஏற்பட்டது. சினிமாவில் என்னுடைய பயணம் என்பது, நான் இசையை பொறுத்த அளவில் இந்த நூற்றாண்டின் ஈடு இணையற்ற இசை சிந்தனையாளன் மதிப்புக்குரிய ஐயா இசைஞானி இளையராஜா அவர்களோடு எனது திரைப்பயணத்தை நான் தொடங்கினேன். தொடர்ந்து நான்கு திரைப்படங்களுக்கு இசைஞானி அவர்களோடு நான் பயணித்திருக்கிறேன். அப்படி நான் பயணித்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட தமிழ் திரை உலகில் பாடிக்கொண்டிருக்கிற எல்லா பெண் பாடகர்கள், ஆண் பாடகர்கள் எல்லாரோடும் நான் வந்து பணிபுரிந்திருக்கிறேன். சித்ரா அம்மாவோடு பணி பணி செஞ்சிருக்கிறேன், ஜானகி அம்மாவோடு பணி செய்திருக்கிறேன், சாதனா சர்கம் அவர்கள், சுஜாதா மோகன் அவர்கள். இன்னும் சொல்ல போனா பூமணி திரைப்படத்துல சுஜாதா மோகன் அவர்கள் தோள் மேல தோள் மேல அந்த பாடலுக்கு ட்ராக் வாய்ஸ் தான் அவங்க வந்து பாடினாங்க. அந்த ட்ராக் வாய்ஸை நானும் இசைஞானி அவர்களும் கேட்டபோது நான் சொன்னேன், இந்த குரல் ரொம்ப இனிமையா இருக்கு ஐயா அப்படின்னு சொல்லி. உடனே அவ ஐயா வந்து சொன்னாங்க, அப்படின்னா அவங்களையே பாட வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த பாடலை வந்து சுஜாதா மோகன் அவர்களை நாங்கள் பாட வச்சோம். அது அவருக்கு ஒரு மிகப்பெரிய ரீ என்ட்ரியாக அமைந்தது. அதுபோல நிறைய அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல பல பேரை வந்து நாங்க வந்து பாட வச்சிருக்கிறோம். அதே மாதிரி வந்து நான் வந்து மிட்டா மிராசு அப்படின்னு இளையராஜா அவர்களை விட்டு வெளியில வந்து ஒரு திரைப்படம் செய்தேன். அந்த திரைப்படத்துக்கு அஸ்லம் முஸ்தபா அப்படின்னு சொல்லி ஒரு புதிய இசையமைப்பாளர் இசையமைத்தார். அவருடைய திரைப்படத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய பாடகர்களோடு நான் வந்து வேலை செய்திருக்கிறேன். அதன் பிறகு கருங்காலி திரைப்படம் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களோடு பணிபுரிந்தேன். அந்த படத்துல chinmayi அவர்களோடும் நான் வந்து வேலை செய்திருக்கிறேன். அந்த படத்துல ரெண்டு பாடல்களை chinmayi அவர்கள் பாடியிருக்காங்க. அதன் அதற்கு பிறகு இங்க திரைத்துறையில் ஏற்பட்ட பல்வேறு சிக்கல்களுக்கு பிறகு நான் வந்து முந்திரிக்காடு திரைப்படத்துக்கு ஒரு பத்தாவது படித்து கொண்டிருந்த ஒரு சின்ன பையனை இசையமைப்பாளரா அறிமுகம் செய்தேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பையன் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிற இசை பள்ளியில கோல்டு மெடலிஸ்ட், ஒரு அற்புதமான ஒரு இசை கலைஞன். அதனால அவருடைய பேராற்றலை பார்த்து அவருக்கு அந்த வாய்ப்பை அளித்திருந்தேன். அந்த தம்பி எனக்கு மிக அற்புதமான இசை கோர்ப்புகளை எல்லாம் செய்து கொடுத்தார். அப்படி ஒரு பாட்டு தம்பி கவிபாஸ்கர் அவர்கள் எழுதிய பாடல். தம்பி கவிபாஸ்கர் அவர்களை பொறுத்தளவுல தமிழ் சினிமாவில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரையிசை பாடல்களை எழுதியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கவிஞர். அவர் வந்து ஒரு பாடல் வந்து எழுதியிருந்தார் முந்திரிக்காடு திரைப்படத்துல. அதாவது காதலி காதலனை பார்த்து பாடுவது போல அமைக்கப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் அது. ஒரு வார்த்தை நீ சொல்லு, உன் பின்ன நான்
ஒரு வார்த்தை நீ சொல்லு உன் பின்னே நான் வாரே சேர்ந்தேதான் போக வழியா இல்ல, ஒரு வார்த்தை நீ சொல்லு என் உசுரு.
அப்படிங்கிறது மாதிரி ஆஹ் ஒரு பாடல். அது ரொம்ப அந்த கதையோடு அது பார்க்கிற போது ரொம்ப ஒரு உணர்வு பூர்வமான ஒரு பாடல். இசையமைப்பாளர் வந்து பிடிவாதமா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, chinmayi அவர்கள் பாடினால்தான் இந்த பாடல் உணர்வு பூர்வமா இருக்கும், நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து இசையமைப்பாளர் சொல்லுகிறார். என்னை பொறுத்தவரையில எப்பவுமே ஆஹ் இந்த இசை கோர்ப்பு துறையை பொறுத்தளவுல நான் பெருசா வந்து தலையிட மாட்டேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் மதிப்புக்குரிய ஐயா இளையராஜா அவர்களிடம் வேலை செய்கிற போது எனக்கு எந்த வேலையுமே இருக்காது. ஐயா அவர்கள் அழைத்து என்ன கதை என்று கேட்பார். முதல்ல இளையராஜா சார் ஃபர்ஸ்ட் வந்து கதை என்னன்னு கேட்பாங்க. அந்த கதையில எந்தெந்த இடத்துல பாடல்கள் வருது அப்படிங்கிறத அவங்க கேட்பாங்க. அதுக்கப்புறமா நாங்க வந்து கம்போசிங் போவோம். கம்போசிங் போகும்போது ஒவ்வொரு சுச்சுவேஷனா அவங்க கேட்டு அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரியான ஒரு டியூனை வந்து கம்போஸ் பண்ணுவாங்க. அப்போ நமக்கு ஒரு சுதந்திரம் கொடுப்பாங்க. அந்த கம்போஸ் பண்ற அந்த டியூனை வந்து தேர்ந்தெடுக்கிற உரிமையை நமக்கு கொடுப்பாங்க. நமக்கு பிடித்திருக்குதா அப்படிங்கிறத அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம பிடிக்கலைன்னு சொல்லிட்டே இருந்தோம்னா அடுத்தடுத்து டியூன் வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது வந்து அப்படியே மழை போல அப்படி வந்து பேஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி அது அந்த ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுப்பாங்க. அதன் பிறகு அந்த டியூனை நம்ம எல்லா சுச்சுவேஷனுக்குமான டியூனை தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு அதை வந்து இசை கோர்ப்பு செய்யும் போது அதுக்கான இன்ஸ்ட்ருமெண்டேஷன்லாம் வந்து பண்ணுகிற போது ஐயா வந்து காலையிலேயே அதிகாலையில் வந்து நோட்ஸ் எழுதுவாங்க. அப்போ இஸ் டைரக்டரை கூப்பிட்டு அந்த அந்த சுச்சுவேஷனை வந்து ஒரு தடவை கேட்பாங்க, என்ன மாதிரியான சுச்சுவேஷன் அப்படின்னு. அதை நம்ம திரும்ப வந்து நல்ல ஒரு இம்ப்ரெஸ் பண்றது மாதிரி அவங்களுக்கு நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னோம்னா அது அந்த பாடல் வந்து அப்படி ஒரு இசை கோர்ப்போட பிரமாதமா அதை வந்து கொண்டு வந்துருவாங்க. அதன் பிறகுதான் லிரிக் ரைட்டர் வருவாங்க. இப்ப லிரிக் ரைட்டர் வந்து அந்த டியூனை அவங்களுக்கு நம்ம கொடுத்து அந்த டியூனுக்கு அவங்க பாடல் எழுதி அந்த பாடலை நம்ம ஐயா இசைஞானி அவர்களிடம் கொண்டு வந்து கொடுக்கணும். அப்ப பாடல் ஆசிரியரும் கூட வருவாங்க. அப்ப அந்த டியூனுக்கு இவங்க எழுதியிருக்கிற அந்த வார்த்தைகள் பொருத்தமா இருக்குதா அப்படிங்கிறத அவங்க வந்து வாசிச்சு பாடி பார்த்துட்டு சரியா இருக்கு அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு பிறகுதான் பாடுகிறவர்கள் வருவாங்க. அப்படி வருகிற போது பல பாடல்கள் அது குதூகலமான பாடலா இருக்கு, அந்த பாடல் வந்து ஒன்றும் பெரிய உணர்வு பூர்வமான பாடலா இல்லை அப்படின்னு சொன்னா ஒன்றும் பெருசா வந்து டைரக்டரை கூப்பிட்டு நீங்க வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க. ஆனால் சில இடங்கள் பாடகர்கள் உணர்வு பூர்வமாக பாட வேண்டும், அழுத்தமாக பாட வேண்டும் அப்படிங்கிற இடங்கள் வருகிற போது இயக்குனரை அழைத்து அவரும் உட்கார்ந்துருப்பாரு, டைரக்டரை வந்து அந்த சுச்சுவேஷனை சொல்லுங்க அப்படின்னு ஐயா இசைஞானி அவர்கள் சொல்லுவாங்க. அப்ப நம்ம வந்து அந்த பாடகருக்கு அந்த சூழலை விளக்கி சொல்லுவோம், எந்த மாதிரியான சூழல்ல அந்த பாட்டு வருது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த பாடகர் அந்த உணர்வுகளை வந்து உள்வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் போய் பாடுகிற அறைக்கு போய் அவங்க பாடுவாங்க. அதை ராஜா சார் வந்து அதை எப்படி பாடணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி பாட வைப்பார். இப்படித்தான் ஒரு பாடல் வந்து இப்படிதான் உருப்பெற்று வரும். இதுல நான் வந்து ஒரு இயக்குனரா என்னுடைய பங்களிப்பு என்பது ஒரு பெரிய அளவுல வந்து இருக்காது. அதனால இந்த புது பையன் இசையமைக்கிற போதும் கூட நான் வந்து அதுல ஒரு பெரிய இன்வால்மெண்டோட இல்ல இல்ல இவங்களை வச்சுக்காத அவங்கள வச்சுக்காத அப்படிங்கிறது மாதிரிலாம் எதுவும் சொல்லலை. chinmayi அவர்கள் வேணும் அப்படின்னு சொன்னதும் நான் வந்து அதுக்கு முந்தைய படம் கருங்காலியில் chinmayi அவர்களோட நான் வந்து வேலை செஞ்சிருக்கிறதுனாலையும் நான் வந்து சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேனேஜரை விட்டு நம்ம பேச வைத்து அவங்க என்ன சம்பளம் கேட்கிறாங்களோ அந்த சம்பளத்தை கொடுத்து என்றைக்கு வேணுமோ அன்னைக்கு நம்ம கூப்பிட்டு அந்த பாடலை பதிவு செய்து விடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அந்த ஏற்பாடுகள் எல்லாம் செய்துட்டோம். இப்போ அந்த பாடல் இன்னைக்கு வந்து ரெக்கார்டாக போகுது. நாங்க எல்லாரும் வந்து ரெக்கார்டிங் தியேட்டர்ல இருக்கோம். chinmayi எனக்கு ஆல்ரெடி அறிமுகமானவர். ஆஹ் இசையமைப்பாளரை அவங்களுக்கு தெரியாது, தம்பி பாடலாசிரியர் கவிபாஸ்கரை அவங்களுக்கு அறிமுகம் இல்லை. இந்த சூழ்நிலையில நாங்க வெளியில உட்காந்து அந்த இசை கூடத்துக்கும் வெளியில உட்காந்து நானும் கவிபாஸ்கரும் பேசி கொண்டிருக்கிறோம். chinmayi அவங்க வர்றாங்க. நான் வந்து எழுந்து வணக்கம் சொன்னேன். ஆனா chinmayi வந்து எதுவுமே கண்டுக்கல. அவங்க ஏதோ கேட்காதது போல அவங்க பாட்டுல அப்படியே போயிட்டாங்க. அப்ப என்னடா நான் கவனிக்கல போல இருக்கு, அவங்க காதுல ஏதோ வச்சு ஏதோ பேசிட்டு போறாங்கன்னு நினைச்சுக்கிறேன் அப்படின்னு நான் தம்பி கவிபாஸ்கர்கிட்ட நான் சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க உள்ள போனாங்க. உள்ள போனதும் அதுக்கப்புறம் அந்த தம்பி கவிபாஸ்கரை கூட்டிட்டு நான் போய் ஆமா அவங்களுக்கு கவிபாஸ்கரை அறிமுகப்படுத்தி வைத்தேன். அதுக்கப்புறம் தம்பி இசையமைப்பாளர் ஏ கே பிரியன் அவர்களையும் நான் வந்து அறிமுகப்படுத்தி வச்சேன். அவங்க பாடலை வழக்கம் போல அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பாடுகிறவர்களுக்கு பெரும்பாலும் தாய்மொழி தமிழ் மொழியா இருக்காது. அதனால அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அவங்களுடைய தாய்மொழியில இந்த பாடல்களை எழுதிக்குவாங்க. எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதை பார்த்து தான் அவங்க வந்து பாடுறதுக்கு பிராக்டிஸ் பண்ணுவாங்க. அப்படி பாட பயிற்சி எடுக்கிற போது இசையமைப்பாளர் கூட இருப்பார். அவர் ஏற்ற இறக்கங்களை ஒரு தடவை, ரெண்டு தடவை, நாலு தடவை, அஞ்சு தடவை இப்படி சொல்லி கொடுப்பாரு. அவங்க பல தடவை பாடி காட்டிட்டு தான் அந்த ஒளிப்பதிவு கூடத்துக்குள்ள அவங்க வந்து போவாங்க. ஆனா chinmayi வந்ததில் இருந்த ஆஹ் அவங்களுடைய ஆட்டிடியூடு வந்து என்னவா இருந்துச்சுன்னா, என்னுடைய இசையமைப்பாளர் தம்பி சின்ன பையனா இருக்கிறதுனால ஏனோ தெரியல அவங்க வந்து அவனை இக்னோர் பண்றது மாதிரியே அவங்க அவங்களோட நடவடிக்கைகள் இருந்தது. இதை நான் வந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து என்ன சொல்றான், என்கிட்ட வந்து தம்பி சொல்றாப்புல, அங்கிள் நீங்க ஒரு தடவை வந்து அந்த அந்த சுச்சுவேஷனை அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. உடனே chinmayi அதை மறுத்துட்டாங்க. இல்லை, எனக்கு அப்படிலாம் வந்து சுச்சுவேஷன்லாம் யாரும் சொல்ல வேண்டாம், எனக்கு இது எப்படி பாடணும்னு சொல்லி கொடுங்க, அந்த மாதிரி நான் பாடிட்டு போயிடுறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுல எனக்கு அது ரொம்ப மனசு வந்து கஷ்டமாகுது. ஏன்னா கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் நான், தயாரிப்பாளர் நான். இப்ப எனக்கு மூஞ்சில் அடிச்சது மாதிரி அவங்க சொல்றாங்க, எனக்கு வந்து சுச்சுவேஷன்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, எப்படி பாடணும்னு சொல்லு தம்பி, நான் அந்த மாதிரி பாடி கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது ஏதோ கடமைக்கு செய்யறது மாதிரி இருக்கு. அவங்களுடைய மைண்ட் செட்டு என்னவா இருக்கு அப்படிங்கிறது நான் அந்த நேரத்துல உணர்ந்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் ஒரு படம், இவன்லாம் ஒரு மியூசிக் டைரக்டரு, இவரெல்லாம் ஒரு லிரிக் ரைட்டரு, இதுக்கு வந்து நான் உட்காந்து கான்சென்ட்ரேட் பண்ணி இதை உணர்வு பூர்வமா வேற நான் உட்காந்து பாடணுமா, கொடுக்குற காசுக்கு ஏதாவது பாடி விட்டுட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையோட அவங்க நடந்துக்கிறாங்க. இது வந்து எனக்கு பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்துச்சு. நம்ம பெரிய பெரிய லெஜெண்ட் கூட எல்லாம் நம்ம வந்து வேலை செஞ்சிருக்கோம். சித்ரா அம்மாவெல்லாம் தாண்டி இங்க யாரும் கிடையாது, ஜானகி அம்மாவெல்லாம் தாண்டி இங்க யாரும் வந்து கிடையாது. அதே போல எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள், மனோ அவர்கள், இவங்களெல்லாம் தாண்டின பெரிய கலைஞர்கள்லாம் ஒண்ணும் இல்லை. அவங்கெல்லாம் வந்து எவ்வளவு சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் அவங்க எந்த அளவுக்கு வந்து இசையமைப்பாளருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, குறிப்பா வந்து பாடலாசிரியர்களுக்கு அவங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நேருக்கு நேரா நம்ம வந்து பார்த்திருக்கோம். இயக்குனருக்கு அவங்க எந்த அளவுக்கு உயர்ந்த மரியாதை கொடுப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். எஸ்பி பாலசுப்ரமணியம் ஐயா, அதே மாதிரி சங்கர் மகாதேவன், அதே மாதிரி ஸ்ரீனிவாசு, கார்த்திக்கு, இவங்க எல்லாரும் என் படத்துல வந்து வேலை செஞ்சிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு உயரிய மரியாதையை இயக்குனருக்கு கொடுப்பாங்க. ஆனா chinmayi அங்க வந்து அதை கொடுக்க தவறிட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதே எனக்கு எங்களுக்கு வந்து புரியல. ஒரு மாதிரி அன்னீசியா நடந்துக்கிறாங்க எங்ககிட்ட. அது குறிப்பா வந்து ஏ கே பிரியன் வந்து சொல்றது எல்லாத்துக்கும் ஆஹ் ஓரல பண்ணியே வந்து அவங்க வந்து பேசுறாங்க. அவனை விட அவங்களுக்கு நாலேஜ் அதிகம் அப்படிங்கிறது மாதிரி அவங்க வந்து பேசுறாங்க. சரி, இவங்க வந்து ஏதோ ஒண்ணு பண்ணட்டும் அப்படின்ட்டு நான் அமைதியா அப்படியே இருந்துட்டேன். எதுக்காக இந்த பெண் இந்த மாதிரி நடந்துக்குது அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டு நான் அமைதியா இருந்தேன். இந்த சூழ்நிலையில இவங்க உள்ள போய் பாட தொடங்குறாங்க. பாடும்போது அந்த டியூனுக்கு வார்த்தைகள் சிலது இடிக்கிறது மாதிரி இருக்கு. அது எல்லா இடத்துலயும் எல்லாருக்குமே அது ஏற்படும்.
என்னதான் வந்து இளையராஜா சார் அந்த டியூனை வந்து முன்கூட்டியே பாடி பார்த்து ஓகே பண்ணி இருந்தாலும், பாடகர்கள் வந்து ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அதை செய்கிற போது அதுல சின்னதா வந்து இடிக்கும் போது அந்த லிரிக் ரைட்டர் பக்கத்திலேயே இருப்பாங்க. அவங்க வந்து அந்த ஒரு மாத்திரை அளவு கூட்டி குறைச்சு அதை வார்த்தையை முன்ன பின்ன மாத்தி கொடுப்பாங்க. இது இயல்பா எல்லா இடத்துலயும் நடக்கிறது தான். அப்ப கவிபாஸ்கர் அவர்கள் என்ன செய்யறாங்க, வார்த்தைகளை மாத்துறாங்க. முதல் தடவை மாத்தி அம்மா இந்த மாதிரி பாடுங்க அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து சரின்ட்டு அவங்க பாடுறாங்க. அப்பவும் அந்த வார்த்தை வருது, அவங்க அதை இழுத்து எப்படியாவது பாடிடணுங்கிறது மாதிரி அவங்க பாடுறாங்க. அதை இசையமைப்பாளர் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. அவர் இல்ல அங்கிள் வேற ஒரு வார்த்தை போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே கவிபாஸ்கர் திரும்ப வேற ஒரு வார்த்தையை அவர் வந்து போட்டு கொடுக்கும்போது அவங்க கொஞ்சம் கடுப்படிக்கிறது மாதிரி chinmayi பேசுறாங்க. அது கரெக்டா தான் இருக்குது, அது எதுக்கு நீங்க திரும்ப மாத்தி மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பாடுறாங்க. பாடும்போது அதுல அந்த ஃபீலிங் கம்மியா இருக்கிறது மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுது. ஒரு மெட்டீரியலா பாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்போ இசையமைப்பாளர் அங்க இருக்கிற பட்டனை அழுத்தி அழுத்தி பேசுறாரு, அது சரியா அவங்களுக்கு கன்வே ஆக மாட்டேங்குது. அப்போ தம்பி வந்து என்ன பண்றான், இங்க இருந்து அந்த பக்கமா சுத்திக்கிட்டு அவங்க பாடுகிற இடத்துக்கு போகணும். அவன் சின்ன பையன், அவனுக்கு அந்த எப்படியாவது அந்த பாடலை வந்து நல்லா கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற வேகமும் அப்படிங்கிற ஆர்வமும் இருக்கு. அவன் போய் அந்த கதவை திறந்துட்டு போன உடனே அவங்க அவனை கடுமையான வார்த்தைகள்ல என்ன சொன்னாங்கன்னு தெரியல, ஏதோ சொல்றாங்க. எங்களுக்கு இங்க உட்காந்துருந்தா எங்களுக்கு காதுல கேட்கல. அவங்க அவன் மனம் உடைஞ்சு போய் அவன் அங்கிருந்து திரும்ப வந்துடுறான். ஆஹ் அக்கா நான் வந்து அந்த டைரக்டரை வந்து அந்த சீனை சொல்ல சொல்லட்டுமா அப்படின்னு. எனக்கு இந்த மாதிரி உணர்வு ஃபீலிங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து என் மூளைக்குள்ள திணிக்காதீங்க, அதுதான் எனக்கு பிரச்சனையே. நீங்க எப்படி விரும்புறீங்களோ அப்படி நான் பாடி கொடுத்துட்டு போறேன் தம்பி, எனக்கு அதெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இது எனக்கு ரொம்ப பயங்கர கோபத்தை வந்து ஏற்படுத்திடுச்சு. அப்புறம் நான் வந்து என்ன செஞ்சேன், வேணாம் இந்த பாட்டை chinmayi பாட வேண்டாம், எனக்கு இந்த பாட்டு வேண்டாம் பிரியன், அப்படியே நீ இந்த பாட்டை நீ chinmayiயை வச்சு ரெக்கார்ட் பண்ணாலும் அந்த பாட்டை நான் படத்துல வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கிருந்து வெளியேறிட்டேன். அந்த பாடல் வந்து தம்பிகள் கவிபாஸ்கரும் ஏ கே பிரியனும் உட்கார்ந்து அவங்களோட போராடி அந்த பாட்டை வந்து அவங்க முடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த பாட்டை நான் திரைப்படத்தில் பயன்படுத்தலை. அந்த சுச்சுவேஷனையே நான் வந்து இக்னோர் பண்ணிட்டேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரு இவங்க? ஒரு பாடகி அப்படிங்கிறவங்க யாரு சொல்லுங்க பார்ப்போம். ஒரு டைரக்டர் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு கதை பண்ணி அந்த கதையை போட்டு அவன் யோசிச்சு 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 அதை போய் ஒரு ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி அந்த ப்ரொடியூசர் அதை ஓகே ஓகே ஆக்கி அதுக்கப்புறம் அதுக்கு போய் ஒரு கதாநாயகனை பிடிச்சி கதாநாயகியை பிடிச்சி அவங்கள்ட்ட எல்லாம் காலில் கையில விழுந்து அவங்கள்ட்ட ஓகே வாங்கி அவங்க எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் ஒரு இசையமைப்பாளரை பிடிச்சி ஒரு டியூன் வந்து போட்டு அந்த டியூனுக்கு ஒரு பாடலாசிரியரை அழைத்து பாடல் எழுத வைத்து அதன் பிறகு பாடகர்கள் வர்றாங்க. அப்ப இவ்வளவு போராட்டங்களை கடந்து வந்திருக்கக்கூடிய ஒரு இயக்குனருக்கு எவ்வளவு பெரிய கனவு இருக்கும், அது எப்படி வரணும் அப்படிங்கிற ஒரு பேராவல், ஒரு பெரும் கனவு எந்த மாதிரி இருக்கும்? அதை ஏன் அதை உள்வாங்கிக்க கூடாதா? அதுல ஏ ஆர் ரஹ்மானா இருந்தா தான் நீங்க உயிர் கொடுத்து பாடுவீங்களா? இயக்குனர் மணிரத்னமா இருந்தா தான் நீங்க காது கொடுத்து கேட்பீங்களா? நான் கேட்கிறேன். பெரிய கம்பெனியா இருக்கணும், பெரிய டைரக்டரா இருக்கணும், அல்லது பெரிய மியூசிக் டைரக்டரா இருந்தா தான் உங்களுக்கு இன்வால்மெண்ட் வருமா? திரைப்படம்னா எல்லாம் திரைப்படம் தானே. எல்லாரும் முதல் படம் எடுத்து தானே வந்திருக்காங்க. எல்லாரும் ஒரு முதல் படம் இசையமைத்து தானே இன்னைக்கு பெரிய இசையமைப்பாளரா வந்திருக்கிறாங்க. நீங்க சீனியர் மோஸ்ட், நிறைய படங்கள் வந்து பாடி இருக்கீங்க, பல ஹிட் பாடல்களை கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, புதுசா இசைத்துறைக்கு ஒரு பையன் வர்றான் அப்படின்னு சொன்னா அவன் சின்ன பையனா இருக்கான், அவனை தட்டி கொடுத்து அவனை உற்சாகப்படுத்தி அவனை பாராட்டி நல்லா இருக்கு தம்பி, அருமையா பண்ணிருக்கீங்க, நான் நல்லா பண்ணி தரேன் அப்படின்னு ஏன் உங்களால பண்ண முடியல? அதே படத்துல ஸ்ரீவர்தினி குச்சி, அதாவது தமன் இசையமைப்பாளர் தமனுடைய மனைவி, அதே ஏ கே பிரியனை எந்த அளவுக்கு தட்டி கொடுத்து அவனை வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதே முந்திரிக்காடு திரைப்படத்துல ஏ கே பிரியனுடைய இசையமைப்புல மாளவிகா சுந்தர் வந்து பாடியிருக்கிறாங்க, வந்தனா சீனிவாசன் அவர்கள் வந்து பாடியிருக்காங்க. அவங்கெல்லாம் அந்த பையனை வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா, ஒரு ஒரு பிரதர்ஹுட்டா, ஒரு சின்ன பையன் இந்த அளவுக்கு பண்றானே அப்படின்னு சொல்லி அவனை தட்டி கொடுத்து எந்த அளவுக்கு அவங்க கோஆபரேட் பண்ணாங்க. ஏன் உங்களுக்கு ஏன் இந்த மைண்ட் செட் இப்படி இருக்கு? இன்னைக்கு நீங்க நிறைய பேர் மேல நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்க, நீண்ட நாட்கள் நீங்க வந்து திரைத்துறையில பணிபுரியாம போயிட்டு தான் நீங்க சொல்றீங்க. அது அது எல்லாமே வந்து சரிதான், அதெல்லாம் நான் வந்து ஏற்கிறேன். இன்னும் சொல்ல போனீங்கன்னா நீங்க பாதிப்படைந்திருக்கிறீங்க, உங்களை பாதிப்புக்கு யாராரோ உள்ளாக்கி இருக்கிறாங்க, இந்த குற்றச்சாட்டுகள்லாம் சரிதான். ஆனால் சினிமாவை நீங்க எந்த மாதிரி பாக்குறீங்க? சினிமாவை நீங்க எப்படி நேசிக்கிறீங்க? பெரிய டைரக்டர், பெரிய கம்பெனி, பெரிய இசையமைப்பாளரா இருந்தால்தான் நீங்க வந்து இன்வால்வ்டா வந்து வேலை செய்வீங்களா? நான் கேட்கிறேன். சினிமா அப்படிங்கிறது அப்படியாப்பட்டது கிடையாது. சினிமா உணர்வு அப்படிங்கிறது ரத்தத்துல கலந்து போய் தான் அவ அவன் அப்பா அம்மாவை விட்டுட்டு கிராமத்துல இருந்து ஓடி வந்து இங்க கிடந்து நாயா பேயா அலைஞ்சு பிச்சை எடுத்து ரோட்டோரமா படுத்து தூங்கி எப்படி எப்படியோ கஷ்டப்பட்டு டைரக்டர் ஆகி அப்படி கனவுகளோடு வர்றவங்களை சும்மா உங்களுடைய மன சிந்தனைக்கு, உங்களுடைய மன ஓட்டத்துக்கு, உங்களுக்கு இருக்கிற உள சிக்கலுக்கு நீங்கள் அவர்களை காயப்படுத்தக்கூடாது. அவர்கள் கனவுகளை நீங்க நொறுக்கிறதுக்கு நீங்க யாரு சொல்லுங்க பாப்போம். அதனால நீங்கள் இசைத்துறையை நீங்கள் நேசிப்பது உண்மை, திரை இசை பாடல்களை நீங்கள் நேசிப்பது உண்மை அப்படின்னு சொன்னா, உங்களிடம் ஒப்படைக்கப்படுகிற அந்த பணியை நீங்க ஆத்மார்த்தமா செய்யணும். சும்மா கடமைக்கு வந்து காசு வாங்கிட்டு இது சின்ன படம், இதுல இது சின்ன இசையமைப்பாளரு, இதுல என்ன பெருசா வந்து வேலை செய்யறது அப்படின்னு போகக்கூடாது. எந்த படம் எவ்வளவு பெரிய வெற்றி அடையும், எந்த பாடல் உங்களை வந்து உச்சத்துக்கு கொண்டுட்டு போகும் அப்படின்னு யாராலையும் வந்து சொல்ல முடியாது. அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டுகள் அனைத்தும் சரி. அதே நேரத்தில் இப்ப நான் உங்க மேல வச்சிருக்கிறேனே ஒரு குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டை நீங்க உங்களுடைய சினிமா வாழ்க்கையில நீங்க ரியலைஸ் பண்ணுங்க. எந்தெந்த இடத்துல எல்லாம் இது போன்ற சிறிய திரைப்படங்களை நீங்க இக்னோர் பண்ணி அவர்களை காயப்படுத்திருக்கீங்க, எந்தெந்த திரைப்படங்கள் எல்லாம் இன்வால்வ் இல்லாம பாடி இருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு ரீகலெக்ட் பண்ணி பாருங்க. பாட்டுனா எல்லாம் பாட்டு தான், இசை தான் எல்லாமே. அப்போ அந்த இசைக்கு வந்து யாரு அதை செய்யறது, எந்த கம்பெனி செய்யுது, எந்த டைரக்டர் செய்யறாரு, எந்த மியூசிக் டைரக்டர் செய்யறாரு அப்படின்னு நீங்கள் பார்த்து அப்படி நீங்கள் பாடி இருப்பீர்களே ஆனால் அவற்றை அந்த ஆட்டிடியூட் இருக்கு பாருங்க, அதை தயவு செய்து நீங்க வந்து மாத்திக்குங்க. இது எனக்கு ஏற்பட்ட அந்த வலி, அந்த வலியை நான் வந்து இத்தனை ஆண்டு காலமா நான் அதை சொல்லணும்னு நினைக்கல. ஆனா இன்னைக்கு மீடியா, எந்த மீடியாவை திறந்தாலும் உங்களுடைய வலியை நீங்கள் பேசுறீங்க, உங்க கஷ்டத்தை நீங்க வந்து சொல்றீங்க. அதை நான் ஏற்கிறேன், அதை அதை நான் மறுக்கல. ஒரு பெண்ணாக நீங்கள் அடைந்திருக்கக்கூடிய அவமானங்கள், நீங்கள் அடை அடைந்திருக்கக்கூடிய இழப்புகள், இது எல்லாத்தையும் நீங்க வந்து மக்கள் மத்தியில முன் வைக்கிறீங்க. அது நியாயமானதுதான், அதை நான் ஏற்கிறேன். அதே நேரத்தில் நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய விஷயம், நீங்க சேஞ்ச் பண்ணிக்கணும். நீங்க வந்து குற்றச்சாட்டை முன் வைப்பது போலவே நான் இப்ப உங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கேன். இந்த குற்றச்சாட்டு உண்மையாகவே நடந்த குற்றச்சாட்டு. இது உங்களுடைய ஆட்டிடியூடா இருந்துச்சுன்னா நீங்க தயவு செய்து உங்களை நீங்க மாத்திக்கங்க, அதுதான் நல்லது. அது ரகுமான் இசையாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய இசையமைப்பாளரின் இசையாக இருந்தாலும் சரி, நான் ஒரே மாதிரி தான் பார்ப்பேன் அப்படின்னு நீங்க என்னைக்கு நினைக்கிறீங்களோ அன்னைக்குத்தான் நீங்கள் ஆகச் சிறந்த கலைஞராக கருதப்படுவீர்கள். உங்களை போன்ற பாடகிகள், பாடகர்கள் நிறைய பேர் வந்து நேர்காணல் எல்லாம் வந்து சொல்றாங்க, ரகுமான் ஸ்டுடியோவுக்கெல்லாம் போனா இரவு முழுதும் உங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ அப்படியெல்லாம் பாடிட்டு இருங்கன்னு நம்மளை விட்டுட்டு அவர் போயிடுவாரு, நம்ம பாட்டுல பாடிக்கிட்டே இருக்கணும், விதவிதமா பாடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேட்டியெல்லாம் பல பேர் கொடுக்கறத நம்ம வந்து பாக்குறோம். இந்த புதிய இசையமைப்பாளர்கள் அப்படியா உங்களை வந்து வேலை வாங்குறாங்க சொல்லுங்க?
அப்ப அவங்க டைரக்டர் என்ன சொல்றாரு, டைரக்டருக்கு ஒரு பெரும் கனவு இருக்கும். அந்த பெரிய கனவை தங்களோடு வேலை செய்யற எல்லாருக்கிட்டையும் அவர் இறக்கி வைக்கணும்னு ஆசைப்படுவார். ஒரு நடிகன்ட்ட இறக்கி வைக்கணும், ஒரு நடிகை கிட்ட சொல்லணும், ஒரு இசையமைப்பாளர்கிட்ட சொல்லணும், பாட வர்றவங்கள்ட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தவியா தவிப்பாரு. அதை நீங்க வந்து அடிப்படையில வந்து புரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா இசையமைப்பாளர்களுடைய அந்த இசை கோர்ப்பு இருக்கு பாருங்க, இசை இருக்கு பாருங்க, அது எப்படி வரணும்னு அவங்களுக்கு ஒரு பெரிய கனவு இருக்கும். அதையும் நீங்க வந்து புரிஞ்சுக்கிறணும். இதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு நீங்கள் பாடுகிற போதுதான் அந்த பாடல்கள் சிறந்த பாடல்களா வரும். எனக்கு நீங்கள் கொடுத்த ஒரு மோசமான அனுபவத்தை இனி யாருக்கும் சினிமாவில நீங்க கொடுக்க கூடாது. நீங்க பாட போறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க மனசுல மகிழ்வோடு செல்லுங்க. அங்க இருக்கிற எல்லாரையும் நண்பர்களாக, தோழர்களாக, சகோதரர்களா பார்த்து அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கறதெல்லாம் உள்வாங்கி நீங்க வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் இந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். நீங்க இது சரின்னு பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய அந்த நடவடிக்கைகளை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.